ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நாளை கார்த்திகையில் ஓர் அற்புதம் நடக்கும். இந்த சாயப்பா சொல்வதை கேட்டுவிட்டு சந்தோஷமாக தூங்கு. ஆம் செல்லமே, நீ ஏன் கலக்கத்துடன் இருக்கிறாய்? இந்த சமூகத்தில் உன் உறவினர்கள், உன்னை சுற்றி உள்ளவர்கள் ஏதோ ஒரு வகையில் உன் மனதை காயப்படுத்தி கொண்டுதான் இருப்பார்கள். அதற்காக வருத்தப்படக்கூடாது, கலங்கக்கூடாது. உன் காயங்களை போக்கத்தானே இந்த சாயப்பா நான் உன்னோடு இருக்கிறேனே, பிறகு எதற்காக இந்த கலக்கம்? என் மடியில் சாய்ந்து கொள், நிம்மதியாக கண் உறங்கு. உன் காயங்கள் ஆறும் வரை மனதார என்னிடம் பேசிக்கொண்டே இரு என் செல்லமே. உனக்கு எப்படிப்பட்ட சூழ்நிலை வந்தாலும் எக்காலத்திலும் பொய் மட்டும் பேசிவிடாதே என் செல்லமே. ஏனென்றால் அந்த பொய்யை உண்மையாக்க அடுத்தடுத்து நீ ஆயிரம் பொய்களை சொல்ல வேண்டிய வரும். ஆகையால் உனக்கு தவிர்க்க முடியாத சூழ்நிலையாகவே இருந்தாலும் அந்த சமயத்தில் அந்த இடத்தில் உண்மையை மட்டும் பேசு, உண்மையை மட்டுமே பேசு. அனைவருக்கும் உண்மையாக நடந்து கொள். ஏதோ ஒரு சூழலில் மிகப்பெரிய பிரச்சனையிலிருந்து அது நிச்சயமாக உன்னை காப்பாற்றும். உன் வாழ்க்கை சிறப்பாகும் என் செல்லமே. நீ ஒரு காரியத்தை எடுத்து செய்ய முயற்சி செய்யும்போது இந்த மொத்த உலகமும் முடியாது என்று சொல்லும். அந்த சமயத்தில் நீ எப்படி நினைக்க வேண்டும்? உன் மனதில் என்னால் முடியும், நம்மால் முடியும் என உன் மனதில் ஆழ் மனதில் ஒலிக்கும் குரலே உன் தன்னம்பிக்கை. அதை ஒருபோதும் நிராகரிக்காதே. எந்த நேரமும் ஒலிக்க விட்டு கொண்டே இரு, நம்மால் முடியும், என்னால் முடியும் என்று. நிச்சயமாக அனைத்திலும் வெற்றி உனக்குத்தான் என் செல்லமே. பிறகு இந்த பிரபஞ்சத்தில் எதையும் விலை கொடுத்து வாங்கிவிடலாம். அன்பையும் மகிழ்ச்சியையும் நீ கொடுத்தால் மட்டுமே உன்னால் திரும்ப பெற முடியும். ஆகையால் அனைத்து ஜீவராசிகளிடமும் அன்பு செலுத்து. அடுத்தவருக்கு கொடுத்து கொடுத்து நீ ஏழை ஆகிவிடலாம், ஆனால் அது தவறில்லை. அதுவே அடுத்தவருடைய அதை பிடுங்கி நீ பணக்காரனாக்கக்கூடாது. ஏனென்றால் நீ கொடுத்த தர்மம் உன்னை ஒருபோதும் கைவிடாது. அதே போல நீ எடுத்த பாவம் உன்னை சும்மாவும் விடாது. அடுத்தது நான் ஒன்று சொல்கிறேன், கவனமாக கேள். இதை நீ பலமுறை உன்னிடத்தில் நான் சொல்லியிருக்கிறேன். உன் சாயப்பா, பசியால் வாடுவோருக்கு வயிறார உணவும், உன்னை விட எளியோருக்கு உன்னால் முடிந்த உதவிகளும் செய்வதை உன் வாழ்க்கையில் வழக்கமாக்கிக் கொள். ஏனென்றால் நீ செய்யும் தானமும் தர்மமும் தான் உன்னுடைய ஏழேழு தலைமுறைகளையும் கவசமாக உன்னை காக்கும் என்பதை மட்டும் மறந்து விடாதே. அதே நேரத்தில் பசியால் வாடும் உயிருள்ள ஜந்துக்கள் அனைத்திலும் என்னை பார்ப்பவரையே எனக்கு பிடிக்கும்.
ஆகையால் பசியால் வாடும் எந்த ஜீவராசியை பார்த்தாலும் முதலில் அதற்கு உணவளித்த பின்பு நீ சாப்பிடு. இந்த பழக்கத்தை உன் வாழ்நாள் முழுவதும் நீ கடைபிடித்தால் உன் எதிர்கால சந்ததிகள் எந்த குறையுமின்றி வாழ்வார்கள் என் செல்லமே. உன் மனம் பலவீனமாக இருக்கும்போது சூழ்நிலை உனக்கு பெரிய பிரச்சனையாகத்தான் தெரியும். அதே சமயத்தில் உன் மனம் சமநிலையாக இருக்கும்போது அதே சூழ்நிலை உனக்கு ஒரு சவாலாக தெரியும். அதுவே மனம் தன்னம்பிக்கையுடன் வலிமையாக இருக்கும் பட்சத்தில் அதே சூழ்நிலை உன் வெற்றிக்கு ஒரு வாய்ப்பாக மாறும் என்பதை மட்டும் மறந்து விடாதே என் செல்லமே. உன்னை முட்டாள் என நினைத்து கொண்டு சிலர் அதிபுத்திசாலி போல உன்னிடம் பேசும்போது அவர்களிடம் நீ முட்டாள் போலவே மௌனமாக இரு. ஏனென்றால் தேவையில்லாதவர்களிடம், தகுதி இல்லாதவர்களிடம் நீ யார் என்பதை நிரூபிக்காமல் இருப்பதே சிறந்த புத்திசாலித்தனம். உன்னை சுற்றி இருக்கும் முட்டாள்களை நீ திருத்த முயற்சி செய்யாதே. தான் அறிவாளி என்ற திமிரோடு இருக்கும் அவர்கள் ஒருபோதும் திருந்தப் போவதில்லை. சாயி சாயி என்று என்னிடம் சரணாகதி அடைந்து விட்டாய் அல்லவா? உன்னுடைய ஒவ்வொரு பிறவியிலும் நான் உன்னுடன் பயணித்து உன்னை காத்து வழி நடத்தி சென்று கொண்டிருக்கிறேன். இதன் சூத்திரத்தை உன்னால் புரிந்து கொள்ள முடியாது. இந்த வாழ்க்கை என்னால் எழுதப்பட்ட நாடகம். நானே இதன் சூத்திரகாரி. என்னுடைய நாடகத்தில் நடிக்கவே இந்த பிறவி எடுத்துள்ளாய். உன்னுடைய கர்மாவின்படி இப்பிறவியில் இன்பம் துன்பம் இரண்டும் கலந்து வரும். அதை நீ அனுபவித்துத்தான் ஆக வேண்டும். ஆனால் இறுதியில் உன்னை உயர்ந்த இடத்திற்கு கொண்டு சென்று இந்த நாடகத்தை முடித்து வைப்பேன் என் செல்லமே. அதே நேரத்தில் உனக்கு எது நல்லது எது கெட்டது அனைத்தையும் உனக்கு போதித்து நீ செல்ல வேண்டிய வழியை உனக்கு இந்த சாயப்பா காட்டுவேன். உன் எதிர்காலத்தை பற்றிய கவலையை இனி விட்டுவிடு. ஏனென்றால் இந்த சாய்பாபாவின் பார்வை எப்பொழுதும் உன்மேல் இருந்து கொண்டிருக்கும். சில இடங்களில் எவ்வளவு முயன்றும் வாழ்க்கையில் எந்த முன்னேற்றமும் இல்லையே என்ற உன் எதிர்காலத்தை பற்றிய பயம் உன் மனதில் எப்போதும் இருக்கிறது. அதை இந்த சாயப்பா நன்கு அறிவேன் என் செல்லமே. அதை இன்றே தூக்கி எறிந்து விடு. ஏனென்றால் நீ தூங்காத இரவுகள் இருக்கலாம், நீ தூங்கி பல நாட்களாக இருக்கலாம், ஆனால் விடியாத இரவுகள் இருந்ததில்லை. நம்பிக்கையோடு நீ உன் கடமையை செய். உன்னோடு உன் சாயப்பா நான் இருக்கிறேன். உனக்கான அந்த நல்ல நாள் நாளைக்காக கூட இருக்கலாம் அல்லவா? நிச்சயமாக உனக்கு நல்ல நாளாகத்தான் நாளை விடியும் என் செல்லமே.
உன் வீட்டில் நிச்சயமாக அடுத்தடுத்து நல்லது நடக்கும். உன் வாழ்வில் மாற்றங்கள் எப்போது நாளும் நிகழலாம். அந்த மாற்றத்தை, நல்லதொரு மாற்றத்தை, இனியதொரு மாற்றத்தை உன் சாயப்பா நிச்சயமாக உருவாக்கி தருகிறேன். நீ சற்றும் எதிர்பாராத நேரத்தில் நம்ப முடியாத வகையில் ஒரு திருப்பமான வாழ்க்கையை உன் சாயப்பா அமைத்து தருவேன். ஆம் செல்லமே, இதுவரை நீ பட்ட கஷ்டங்களுக்கு எல்லாம் நல்லதொரு முடிவு கிடைக்கப் போகிறது. சாயப்பா போதும் போதும் என்று கூறும் அளவிற்கு சந்தோஷத்தை உனக்கு நான் அள்ளி அள்ளி தரப்போகிறேன். பெற்றுக்கொள்ள நீ தயாராக இரு. ஆம் செல்லமே, இனி உனக்கு வெற்றிக்கு மேல் வெற்றிதான். நாளை பொழுது நல்ல பொழுதாக விடிந்து வெற்றிக்கு மேல் வெற்றிக்கனியை பறிக்கப் போகிறாய். எந்த நேரத்திலும் நடக்கவில்லை, முடியவில்லை, வாய்ப்பில்லை என்று எதற்கெடுத்தாலும் இல்லை இல்லை என்று சொல்லிக்கொண்டு இருப்பதை விட்டுவிடு. நீ என்மேல் முழு நம்பிக்கை வைத்தால் என்னால் முடியாத காரியம் என்று எதுவுமே இருக்காது. நீ எந்த வழியில் பயணம் செய்ய வேண்டுமோ அந்த பாதையை உனக்கு உன் கண்களுக்கு காண்பிப்பேன். கண்களை மூடிக்கொண்டு நம்பிக்கையோடு உன் சாயப்பா காட்டும் பாதையில் வந்தால் வெற்றி கனியை எட்டி பிடித்து விடலாம். நான் இருக்கும்போது உனக்கு ஏன் மனக்கவலை? உன் வேண்டுதலை கேட்க உன் சாயப்பா செவி சாய்க்கவில்லை என்று மட்டும் வருந்தப்பட வேண்டாம். உன் அத்தனை வேண்டுதல்களையும் நான் கேட்டுக்கொண்டும் பார்த்து கொண்டும் தான் இருக்கிறேன். அதற்கான தகுந்த நேரத்தில் ஒரு நல்ல செய்தியை உன் செவியில் கேட்கும்படி செய்வேன். கவலைப்படாதே. இதோ நீ இழந்ததையெல்லாம் திரும்பப் பெறப்போகிறாய். அந்த நல்ல நாள் நாளை கார்த்திகையில் நிச்சயமாக வந் உனக்கு நல்லதொரு வரங்களை அள்ளித் தரப்போகிறேன். பெற்றுக்கொள்ள தயாராக இரு. இந்த பிறவியில் சுகமாக வாழப்போகிறாய், ஆனந்தத்தில் மிதக்கப் போகிறாய். ஆம் செல்லமே, நீ என்னை மட்டும் மறந்து விடாதே. சாயி சாயி என்று என்னை வணங்குவதையும் நிறுத்தி விடாதே. தேவைகள் எல்லாம் கிடைத்து விட்டது, இனி சாயப்பாவின் துணை எதற்கு என்று மட்டும் நினைத்து விடாதே. என் நாமத்தை உச்சரித்து கொண்டே இரு. எல்லாம் நிச்சயமாக நல்லதாகவே நடக்கும். இனி வரும் நாள் உனக்கு நல்ல திருநாள்தான். கூடிய விரைவில் நீ சற்றும் எதிர்பாராத நல்ல செய்தி நாளை காலை கேட்பாய் என் செல்லமே. அந்த சமயத்தில் சாயப்பா இது கனவா நினைவா, எப்படி இந்த மாற்றம் நடந்தது என்று குதூகலமடைவாய். மன நிறைவோடு உன்னை உன் சாயப்பா ஆசீர்வதிக்கிறேன். நிம்மதியாக கண்ணுறங்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.